Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் புடலங்காயை வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 நார்மல் சைஸில் இருக்கிற புடலங்காய் எடுத்துருக்கிறேன். இதை சைடில் சைடில் கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே வெள்ளையாக இருக்கிற அந்த பகுதியை சுரண்டி எடுத்துக்கலாம். இதுக்கு தோலை எடுக்கக்கூடாது. மேலே அந்த வெள்ளையாக இருக்கிறத மட்டும் நம்ம கத்தியை வச்சு லைட்டாக சுரண்டினாலே வந்துடும். நான் இங்கே காமிக்கிற மாதிரி சுரண்டி எடுத்துக்கலாம். சுரண்டினதுக்கு அப்புறமா இதை நம்ம கழுவிக்கலாம். நான் 3 புடலங்காயையும் மேலே இருந்த வெள்ளையை எடுத்துட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு கட்டிங் போர்டில் வச்சு பாதியாக வெட்டிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதியை எடுத்துடலாம். இதுதான் இதில் எடுக்க வேண்டிய பகுதி. இதை இப்போ நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நீங்கள் சீக்கிரமாக எல்லா காயையும் கட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நான் 3 காயையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டு பொரிய விடலாம். இது கூட 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த பொரியலுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சுன்னா பொரியல் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற புடலங்காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். புடலங்காயை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். புடலங்காய் ஒரு தண்ணி காய் தான், இதில் நிறையா தண்ணி விடும். இந்த புடலங்காய் கூட நம்ம உப்பை சேர்க்கும்போது இதிலிருந்து தண்ணி சீக்கிரத்தில் வெளியே வரும்.
அதனால் இப்போவே இந்த பொரியலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம்.
உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணியும் ஊற்றி ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். மொத்தமே ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த காய் வேகிறதுக்கு. ரொம்ப சீக்கிரமாக கம்மியான டைம்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதை ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இந்த டைமில் இந்த பொரியலுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிடலாம். இங்கே காமிக்கிற அளவுக்கு தேங்காவும் ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்குறேன். பெருஞ்சீரகம் சேர்த்து அரைக்கும்போது இந்த பொரியல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காய் முக்கால்வாசி வெந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் வேகட்டும். தண்ணி இன்னும் கொஞ்சம் சுண்டி வரும்.
இந்த தேங்காவை தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டோம்னா சூப்பரான புடலங்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.